எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ நின்றுட்டு இருக்கிறது Sedapatti-யிலிருந்து Perayur செல்லக்கூடிய ஒரு சாலை. இது ஒரு வரலாற்று புகழ்பெற்ற ஒரு சாலையினுடைய அருகாமையில் நின்றுட்டு இருக்கேன். எனக்கு பின்னால் இருக்கிறது மக்காச்சோளம். நான் நின்றுக்கிட்டு இருக்க இந்த நிலம் கரிசல் நிலம். உலகத்தில் மிக வளம் மிகுந்த மண் இந்த கரிசல் மண். ஒரு முறை மழை பெய்தால் குறைந்தபட்சம் ஒரு மாதம் வரைக்கும் நீரை தேக்கி வைக்கக்கூடிய தன்மை இந்த மண்ணுக்கு இருக்குது. இங்கே தான் மானாவாரி விவசாயம் நடக்கும். கரிசல் நிலத்தில் நீங்கள் என்ன செய்ய முடியாது, நீங்கள் தண்ணி பாய்ச்சி ஒரு மாசுல கொண்டு வர முடியாது. இது மானாவாரி நிலத்திற்கான மண் இந்த கரிசல் மண். இப்போ இந்த சாலை இருக்குது பாருங்கள். இந்த சாலை பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சாலை என்ன, நாகர்கோயிலிருந்து குமுளி செல்லக்கூடிய ஒரு மாநில சாலை. இன்னொரு புறத்தில் திருநெல்வேலியிலிருந்து மூணாறு இந்த சாலை வழியாக செல்லலாம். இன்னொரு புறம் அதே திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோயிலிருந்து கிளம்பி என்ன செய்ய முடியும், vathalagundu, Usilampatti vathalagundu வழியாக கொடைக்கானலுக்கும் செல்ல முடியும். அப்போ இந்த சாலையினுடைய ஆண்டு பழமை நூற்றி ஐம்பது ஆண்டுகள் இருக்கும். அவ்வளோ ஒரு பழமையான சாலை ஓரம் நாம் நின்றுட்டு இருக்கோம். இந்த இந்த தமிழ்நாட்டில் ஒரு மிக வளமிகுந்த மண்ணாக கருதப்படக்கூடிய இந்த கரிசல் மண்ணில் மானாவாரி விவசாயம் இந்த பகுதியில், குறிப்பாக உசிலம்பட்டியிலிருந்து நம்முடைய கல்லுப்பட்டி வரை மானாவாரி விவசாயம் செழித்து கிடக்கிறது. அதுபோல் கல்லுப்பட்டியிலிருந்து நமக்கு srivilliputhur வரை மானாவாரி விவசாயம் தான். பெரிய தண்ணி செழிப்பு கிடையாது. பருத்தி, என்ன துவரை, மக்காச்சோளம், காட்டுச்சோளம், நாட்டுச்சோளம் எல்லாம் என்ன செய்கிறாங்க இந்த பகுதியிலே ஒரு விவசாயமாக காலங்காலமாக நடந்து வருகிறது. கூடுதலாக இந்த பகுதியிலே இராணுவ வீரர்கள் அதிகமாக கொண்ட பகுதியாகவும் இது இருக்கிறது. இந்த உசிலம்பட்டிக்கும் இந்த கல்லுப்பட்டிக்கு இடைப்பட்ட பகுதியில் அதிகமான அளவில் இராணுவ வீரர்கள் என்ன செய்கிறாங்க, இராணுவத்தில் பணியாற்றுகிறார்கள். இன்னும் கூடுதலாக சொல்ல போனால் இராணுவ வேலைக்கு செல்லக்கூடிய இளைஞர்களுக்கு பயிற்சி கொடுக்கக்கூடிய மையங்களும் இந்த பகுதியில் தான் நாம் பார்க்க முடியும். என்ன இந்த இந்த பகுதி ஒரு வளமான பகுதி, நிலவளம் மிகுந்த பகுதி, நீர்வளமும் இருக்கும் என்று சொன்னால் இது உலகத்தில் ஒரு காண கிடைக்காத பகுதியாக இருக்கும். அதான் உண்மை. என்ன நிலவளம், கடுமையான நிலவளம். இங்கே நம்ம உரமே போட வேண்டாம் மக்காச்சோளத்துக்கு, தானே வளரக்கூடிய அந்த மண் சத்து இந்த பகுதியில் அதிகமாக இருக்கிறது. என்ன இந்த பகுதியை நாம் என்ன செய்ய வேண்டும், ஒரு வளமிக்க பகுதியாக மாற்றுவதற்கு இந்த அரசாங்கம், வேளாண்மைத்துறை அதிகாரிகள் ஒரு முயற்சியை எடுக்க வேண்டும். ஏகாந்தமாக இருக்கு, கண்ணு கட்டிய தூரம் வரை பசுமை, எல்லாம் மக்காச்சோளம், துவரை, பருத்தி போட்டு குமிச்சு வச்சிருக்கு நம்ம ஆளுங்க. விவசாயி சந்தோஷமாக இருந்தால்தான் இந்த நாடு சந்தோஷமாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. மறந்துடாதீங்க. ஊருக்கு சோறு போடக்கூடிய விவசாயி என்ன செய்யணும், அவன் சந்தோஷமா இருக்கணும். அந்த நாட்டில் சந்தோஷமா இருக்கிறானா என்று கேட்டால் இல்லை என்று தான் சொல்லுவேன். அதான் உண்மை. என்ன அவனை வாழ வைப்பதற்கு இந்த அரசு என்ன செய்ய வேண்டும், முன்முயற்சி எடுக்க வேண்டும். அதான் உண்மை. என்ன இங்க இந்த கரிசக்காட்டில் மழை பெஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், அடிச்சு அடிச்சு ஊத்து. என்ன நம்முடைய நஞ்சை நிலங்களிலே குறிப்பாக மலையடிவாரங்களில் பெய்ய போல பெய்யக்கூடிய மழையை போல இங்கே பெய்யாது. இங்கே மழை பெஞ்சதுன்னா கடுமையான இடி பிடிக்கும், மின்னல் வெட்டும், கடுமையாக இருக்கும் மழை. முரட்டுத்தனமான மழையை நாம் பார்க்கணும்னா அது இந்த மானாவாரி கரிசக்காடுகளை தான் பார்க்க முடியும். அடித்து ஊற்றும். குறிப்பாக தென்மேற்கு பருவமழை வந்து சேராதிங்க. வடகிழக்கு பருவமழையினுடைய மையமே இந்த கரிசல் காடுகள் தான். வடகிழக்கு பருவமழை வந்து என்ன செய்யும்? பிச்சு எடுத்துட்டு போயிடும். என்ன இந்த மழையிலேயே என்ன செய்யுது? இந்த பயிர் வளர்ந்து ஆளாகி மக்காச்சோளத்தை நம்முடைய விவசாயிகளுடைய வருமானமாக கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த கரிசல் நிலத்தை வணங்கி என்ன செய்வோம்? இந்த சாலையை பற்றி ஒரு சில வரிகளை நான் சொல்கிறேன். இந்த சாலை நான் சொன்னேன் இல்லையா முதல்லையே, இந்த சாலை நாகர்கோயிலில் தொடங்கி குமுளி வரைக்கான ஒரு போக்குவரத்து சாலையாக நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் அறியப்பட்ட ஒரு சாலை. அன்னைக்கு மண் சாலையாக இருந்தது, ஒற்றை சாலை, ஒரு வண்டி தான் போக முடியும். அதுக்கப்புறம் என்ன செய்கிறாங்க, sengottai பகுதியிலிருந்து, குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் sengottai பகுதி, தென்காசி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தொம்போது அந்த காலகட்டங்களிலே எம்முடைய மக்கள் இடுக்கி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலையகங்களுக்கு சென்று சேர்ந்த பாதையும் இதுதான். அதான் உண்மை. இங்கேருந்து நேராக போடிக்கு போ, தேனி போயிட்டு தேனியிலேருந்து போடி போனாங்க. போடியிலேருந்து குரங்கணி வழியாக என்ன செஞ்சாங்க, நேராக டாப் ஸ்டேஷன் போய் அங்கேருந்து elapatty வழியாக தான் என்ன செய்கிறாங்க, நம்ம ஆளுங்க மூணாருக்கு போச்சு. இன்னொரு வழி இருக்குது இதில். இப்படியே rajapalayamத்திலிருந்து கிளம்பி நேராக srivilliputhur Usilampatti வந்து என்ன செய்யலாம், நம்ம vathalagundu, காற்றோடு, kodaikanal, இது ஒரு சாலை. இப்படி போகலாம் நம்ம ஈஸியாக, மதுரை போக வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வழியாகவும் கொடைக்கானல் போகிறதுக்கான சாலையாகவும் இது இருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க நூற்றி ஐம்பது ஆண்டு கால பழமை கொண்ட இந்த சாலையிலே நாம் பயணிப்பது பெருமை. என்ன அந்த பெருமையை நாம் அனைவரும் கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.